அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்னை ஹஸ்ரத் ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை வரலாறு தொடர்ச்சியான பகுதி. ஒரு தடவை ஒருவன் தலைவலிக்காக தலையில் ஒரு துணியை கட்டிய வண்ணம் அவர்களின் முன் வந்தபொழுது, உனக்கு வயது என்ன என்று அம்மை வினாவினார்கள். 30 என்று அவன் பதில் கூறினான். இந்த 30 ஆண்டுகள் எப்போதாவது உனக்கு தலைவலி வந்ததுண்டா என்று கேள்வி கேட்டார்கள். இல்லை என்று அவன் மறுமொழி கூறவே, இந்த 30 ஆண்டுகளாக உனக்கு எந்த ஒரு தலைவலியும் வராததுக்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்கு மாறாக சற்றும் தலைவலி வந்ததும் அவன் மீது குறைபடும் முறையில் தலையில் துணியை கட்டிக்கொண்டு திரிகின்றாயே, இது நேர்மையா என்று அவர்கள் எடுத்துரைத்தார்கள். மற்றொரு நாள் ஒருவன், ஆ என் துக்கமே, என் துயரமே என்று அலறி துடித்து கொண்டிருந்த பொழுது அவர்கள் அவனை நோக்கி, நீ அவ்வாறு கூறி அலறாதே, அதற்கு மாறாக என் துக்கமின்மையே என்று கூறு. காரணம், துக்கம் என்பது மாபெரும் பக்தர்களின் தனி பெரும் உரிமையாகும். அதனை அவர்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கின்றார்கள். உண்மையில் துக்கம் உனக்கு ஏற்பட்டிருக்குமாயின் உன்னால் பேசவும் கதறவும் முடியுமா? முடியாது. மூச்சை வெளியே விடுவதும் உள்ளே இழுப்பதும் கூட உனக்கு சிரமமாகி விடுமே என்று அவர்கள் கூறினார்கள். அன்னை ஹஸ்ரத் ராபியா பஸ்ரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இறை நேசமே அவர்களின் வாழ்வின் முழு மூச்சாக இருந்து வந்தது. அவர்கள் இரவில் தம் வீட்டின் மேல் முகட்டுக்கு சென்று பின்வருமாறு இறையஞ்சுவார்கள். இறைவனே, விண்மீன்கள் ஒளிந்து கொண்டுள்ளன, மனிதரின் கண்கள் மூடியுள்ளன, அரசர்கள் தங்கள் அரண்மனை கதவுகளை மூடிவிட்டார்கள், ஒவ்வொரு காதலனும் தன் காதலியுடன் உள்ளான், நானோ இங்கு உன்னோடு உள்ளேன் என்று கூறிவிட்டு பின்னர் தொழுக துவங்குவார்கள். தொழுது முடிக்கிறக்குள்ளே வைகறையே ஆகிவிடும். அப்பொழுது அவர்கள், இறைவனே, இரவு கடந்து விட்டது, பொழுது புலர்ந்து விட்டது, என்னுடைய வணக்கத்தை நீ ஏற்றுக்கொண்டாயா அல்லவா என்பதை நான் அறிய பெரிதும் ஆவலாக உள்ளேன். எனக்கு மன ஆறுதலை வழங்குவாயாக. இவ்வித நிலையில் எனக்கு மன ஆறுதலை வழங்குவதற்கு உன்னை தவிர வேறு யாருமே இல்லை. நீ எனக்கு வாழ்வு வழங்கி என்னை பரிபாலித்து வருகின்றாய். உனக்கே எல்லா புகழும் உரித்தாகுக. நீ உன்னுடைய வாயிலை விட்டும் என்னை விரட்டி அடிப்பின் நான் அதை விட்டு வெருண்டோடுவேனா என்ன? என் இதயம் முழுவதும் உன் காதலினால் நிரம்பி இருக்கும் பொழுது என்னால் அவ்விதம் எவ்வாறு செய்ய இயலும்? இவ்வாறு கூறி இறையஞ்சிய பின் பேரின்ப போதையில் மூழ்கியவர்களாக, என் மகிழ்ச்சியே, என் ஆசையின் கனியே, என் அடைக்கல பூமியே, என் நண்பனே, என் போஷகனே, என் லட்சியமே, நீதான் என் ஆருயிர் நண்பன். உன் மீது நான் கொண்ட அணையா காதலின் காரணமாக நான் உயிர் வாழ்ந்து கொண்டுள்ளேன். என் உயிரே, என் நண்பனே, நீ மட்டும் இல்லையில் நான் இவ்வுலகில் இங்கும் அங்கும் அலைக்கப்பட்டிருப்பேன். நீ என் மீது எத்தனை நன்மைகளை செய்துள்ளாய், நீ என் மீது எத்தனை பேரருள் புரிந்துள்ளாய். அவை அருட்கொடைகளாகவும் கிருபையாகவும் அருள் உதவியாகவும் அல்லவா உள்ளது. நீ என்னை நேசிக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை, மகிழ்ச்சி எல்லாம் ஆகும். உன் ஆசையால் என் உள்ளமெல்லாம் தகித்து கொண்டுள்ளது. வறண்ட பாலைவனத்தில் வளம் செழிக்க செய்த உன்னை தவிர வேறு எவரும் இல்லை. என் மகிழ்ச்சி எல்லாம் நீதான். நீ என் மீது திருப்தி உருவனாய் என் ஆசை கனியை என் மகிழ்ச்சி முழுமை பெற்றுவிடும் என்று அவர்கள் பாடுவார்கள். அவர்கள் தம் உள்ளத்தில் இறை காதலை தவிர வேறு ஒன்றையும் இடம் பெற செய்யவில்லை. ஒரு நாள் அவர்களை காண வந்த ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தாங்கள் ஆன்மீகத்தில் இத்தனை உயர்வு பெற்றிருப்பதற்கான காரணம் என்ன என்று வினாவிய பொழுது, நான் இறைநிலையில் மூழ்கி என்னையே மறந்ததனால் தான் என்று அவர்கள் மறுமொழி கூறினார்கள். மற்றொரு தடவை தாங்கள் இத்தனை ஆன்மீக உச்சத்தை எய்த காரணம் என்னவென்று ஒருவர் வினாவிய பொழுது, இறைவன் உன்னை விட்டும் என் கவனத்தை திருப்பும் ஒவ்வொரு பொருளை விட்டும் உன்னை அடைய தடைக்கல்லாக நிற்கும் ஒவ்வொரு பொருளை விட்டும் நான் உன்னிடமே காவல் தேடுகின்றேன் என்று இடைவிடாது நான் கூறிக்கொண்டே இருப்பதே ஆகும் என்று அவர்கள் கூறினார்கள். எனவேதான் ஒரு தடவை ரஃபாக் என்பவர் ஒரு குழந்தையை வாரி அணைத்து முத்தமிட்டதை கண்ட ராபியா, நீர் அக்குழந்தை மீது அன்பு செலுத்துகின்றீரா என்று வினாவினார்கள். ஆம் என்று அவர்கள் பதில் கூறினார்கள். இறைவனை தவிர்த்து வேறொன்றின் மீது அன்பு செலுத்துவதற்கு உம் இதயத்தில் இடம் இருப்பதாக நான் எண்ணவே இல்லை என்று அவர்கள் கூறினார்கள் ராபியா. அது கேட்ட உணர்ச்சி மிக்க ரஃபாக் பெரும் சத்தமிட்டு அலறிய வண்ணம் மயங்கி கீழே விழுந்தார்கள். அவரின் உடல் முழுவதும் வியர்வை கொப்பளித்தது. மயக்கம் தெளிந்ததும் அவரின் வாயிலிருந்து, அன்பு என்பது இறைவனிடமிருந்து வருகிறது. அவன் அதனை பச்சிளம் குழந்தைகளிடம் செலுத்துவதற்காக தன் அடியார்களின் இதயத்தில் வைத்துள்ளான் என்று அவர்கள் பதில் கூறினார்கள். ஒரு நாள் அன்னை ஹஸ்ரத் ராபியா பஸ்ரியார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் துன்னூன் மிஸ்ரியின் இல்லத்திற்கு வந்த பொழுது அவர்களை ஓடோடி சென்று வரவேற்று, தங்களின் சகோதரனான துன்னூன் தான் இங்கு உள்ளேன், வேறு ஒருவரும் இல்லை என்று கூறி அவர்களை உள்ளே அழைத்து சென்று அவர்களை அங்கு அமர வைத்தார்கள். தாங்கள் இங்கே வந்த அலுவல் என்ன என்று அவர்கள் வினாவினார்கள். அதற்கு அவர்கள், இறைவனின் திருவசனம் ஒன்றுதான் என்னை இங்கே அழைத்து வந்தது. அது இறைவனின் பூமி விசாலமானது, எனவே அதில் பிரயாணம் செய்யுங்கள் என்று அவன் கூறியுள்ளார் இருக்கான் அல்லவா என்று அவர்கள் மொழிந்தார்கள். அதன் பின் துன்னூன் மிஸ்ரி அன்னை ராபியா அவர்களை நோக்கி இறை காதலை பற்றி எடுத்துரைக்குமாறு வேண்டிய பொழுது, எல்லா புகழும் இறைவனுக்கே, தாங்கள் அறிவின் நாவால் உரையாடுகின்றீர்கள், எனினும் அது பற்றி என்னிடம் கேட்கின்றீர்கள் என்று விடையளித்தார்கள். அதுக்கு துன்னூன் மிஸ்ரி, கேள்வி கேட்பவருக்கு பதிலை பெற உரிமை உண்டு என்று பதில் கூறினார்கள். அது கேட்ட அன்னை ராபியா அவர்கள், இரு வகையான இறை காதலை பற்றி நான் கூறுகின்றேன். நான் உன்னை இருவிதமாக நேசிக்கின்றேன். அதில் ஒன்று எனக்காக, என் சுயநலத்திற்காக, மற்றொன்று உனக்காக, உன் தகுதியை உணர்ந்து.
எனக்காக, என் சுய நலத்திற்காக என்பது நான் உன்னை நேசிப்பதில் நான் உலகில் உள்ள அனைத்தையும் மறந்து உன் நிலையிலே இருப்பதாகும். உனக்காக உன் தகுதியை உணர்ந்து என்பது நான் உன்னை நேசிக்கும் பொழுது நான் உன் பேரொளியை தரிசிப்பதற்காக நீ உன் திரையை சிறிது நீக்குகின்றாய். இதிலோ அதிலோ எனக்கு எவ்வித பெருமையும் இல்லை. இதிலும் சரி அதிலும் சரி, புகழ் அனைத்தும் உனக்கே உரியவையாகும். ஒரு நாள் சில பெண்கள் அன்னை ஹஸ்ரத் ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அணுகி தங்களை ஆசீர்வதிக்குமாறு வேண்டிய பொழுது அவர்கள், இறைவன் தன்னிடமிருந்து உங்களை பிரித்திருந்த பிரிவினைக்கான காரணங்கள் அனைத்தையும் உங்களிடமிருந்து பிரித்தருளுவானாக என்று கூறி வாழ்த்தினார்கள். அன்னை ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தரிசிக்க ஏங்கிக் கொண்டிருந்தவர்கள் எத்தனையோ பேர். அவர்களை தரிசித்து அறிவுரை பெற்று நற்பயன் பெற்றவர்களோ எத்தனையோ பேர். ஒரு பெரியார் கூறுகிறார், நான் ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சென்று தரிசித்து வர வேண்டும் என்று நெடு நாட்களாக எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் அதற்கான வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. ஒரு நாள் என் இல்லத்திற்கு பல ஏழை பெண்கள் வந்தார்கள். அவர்களின் முகம் முழு நிலவு போல ஒளிந்தது. அவர்களின் உடலிலிருந்து கஸ்தூரி மணம் வந்தது. அவர்கள் எனக்கு சலாம் உரைத்தார்கள். நான் பதில் கூறினேன். அதன் பின் அவர்களை நோக்கி, நீங்கள் எங்கிருந்து வருகின்றீர்கள் என்று நான் கேட்டேன். அதுக்கு அவர்கள் நேரடியாக பதில் கூறாது, எங்களின் கதை மிகவும் வியப்பிற்குரியது என்று கூறினார்கள். என்ன அது என்று நான் வினாவினேன். அப்பொழுது அவர்கள் தங்களின் கதையை பின்வருமாறு கூறத் தொடங்கினார்கள். நாங்கள் செல்வ குடும்பத்தில் பிறந்தவர்கள் ஆவோம். எங்களின் தந்தை பெரிய வணிகர் ஆவார். உல்லாச சுகபோகங்களில் மூழ்கி திளைத்த நாங்கள் அன்னை ராபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் அழகையும் இனிய குரலையும் பற்றி கேள்வியுற்று அவர்களை காண சென்றோம். மக்கள் எங்களுக்கு அவர்களின் வீட்டை காட்டினார்கள். ஆனால் அவர்கள் முன்னர் சிறந்த பாடகியாக இருந்தார்கள். இப்பொழுது அவர்கள் அதை செய்வதில்லை. அதை விட்டு தன் இறைவனிடம் பாவ மன்னிப்பு செய்துவிட்டார்கள் என்று அவர்கள் எடுத்துரைத்தனர். அப்பொழுது எங்களின் ஒருவர், நல்லது, நாம் அவர்களின் பாட்டை கேட்க இயலாவிட்டாலும் அவர்களின் அழகையாவது பார்த்துவிட்டு வருவோமே என்று கூறினார்கள். எனவே நாங்கள் எங்களின் உடைகளை மாற்றிக்கொண்டு ஏழைகள் போன்று உடையளித்து அவர்களை இல்லம் சென்று கதவை தட்டினோம். அவர்களே வந்து கதவை திறந்தார்கள். அதன் பின் அன்னை அவர்கள், நீங்கள் உங்களுடைய வரவால் என்னை நல்ல விதி உடையவளாக ஆக்கிவிட்டீர்கள் என்று அகமலர முகமலர கூறினார்கள். என்ன அது என்று நாங்கள் ஆச்சரியமுடன் கேட்டோம். அவர்கள் கூறினார்கள், என்னிடம் ஒரு பெண் 40 ஆண்டுகளாக கண் தெரியாதவளாக இருந்தாள். நீங்கள் வந்து கதவை தட்டிய பொழுது, கதவை தட்டும் ஏழையின் பொருட்டால் எனக்கு பார்வை கொடுப்பாயாக என்று அவள் இறை அஞ்சினாள். அடுத்த கணமே அவளின் கண் ஒளி பெற்றது.
அன்னை ராபியா அவர்களின் இன்றோல் எங்களின் வாழ்வையே மாற்றி அமைத்து விட்டது. இறைவன் எங்கள் மீது கொண்டுள்ள அளப்பெரும் அன்பை எண்ணி நாங்கள் வியந்தோம். எங்களின் பொருட்டு ஒரு ஏழைக்கு கண்ணொளி நல்கிய இறைவனின் விந்தையை எண்ணி எண்ணி நாங்கள் வியப்புற்றோம். அக்கணமே உல்லாச சுகபோக வாழ்க்கையை இனிமேல் ஏறிட்டும் பார்ப்பதில்லை என்று நாங்கள் உறுதிமொழி கொண்டோம். அன்னை ராபியா அவர்களின் கரம் பற்றி தௌபா செய்து நாங்கள் பக்கீர்களாக ஆக்கிவிட்டோம் என்று அவர்கள் கூறினார்கள். இவ்வாறு அன்னை ராபியா அவர்கள் உறுதியான ஈமான் கொண்டவர்களாக இருந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் அன்னை ஹஸ்ரத் ராபியா பசரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை வரலாறிலிருந்து சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொண்டு அதிலிருந்து நம் வாழ்க்கைக்கு தேவையான பாடமும் படிப்பினை பெற்றுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் நேர்வழி அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.